உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இரண்டாம் ஈற்று அழகிய காரி பசுங்க. இந்த காரி பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்று லிட்டர். ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாம். கறவைக்கு கால் நிற்க தேவையில்லைங்க. ஒரு தரமான காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு கன்று இரண்டையும் தேர்வு செய்யலாங்க. நல்ல உடல் அமைப்பு கொண்ட காளைக்கன்றுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல கால் கை அழுத்தமாக இருக்குது. உச்சி கொம்பு அமைப்பு. கன்று பார்த்திங்கன்னா நல்ல கால் கை அழுத்தம், உடம்பு ஊக்கமாக இருக்குங்க இந்த கன்றுக்கு. இரட்டை உடல் அமைப்பு கொண்ட காளைக்கன்றுங்க இந்த காளைக்கன்று. ஒரு காளைக்கன்றோடு ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பசுவை நீங்கள் கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four zero. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. இந்த பசுவின் ஃபோட்டோ இதில் இந்த வீடியோவில் இணைக்கிறோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.